எந்த உலோகம் அறை வெப்பத்தில் தண்ணீரில் தீப்பிடிக்கும்? Option A potassium, option B தாமிரம், ஆப்ஷன் சி இரும்பு, ஆப்ஷன் டி துத்தநாகம். Answer option D potassium. உலகில் எந்த கடல் பூமியில் மேற்பகுதியில் இல்லாமல் பூமியில் உள்ளே உள்ளது? Option A Caspian, option B Arabian, option C Red Sea. Answer option C Red Sea. எந்த நாடு தனது தலைநகரத்தை முழுவதும் புதிதாக மாற்றி கட்டிய முதல் நாடு? Option A Brazil, option B Kazakhstan, option C Myanmar, option D Nigeria. Answer option A Brazil. எந்த உலோகம் கத்தியால் வெட்ட முடியும்? Option A sodium, option B aluminium, option C இரும்பு, ஆப்ஷன் டி துத்தநாகம். Answer option A sodium. மனித உடலில் எந்த உறுப்பு ஆக்சிஜன் இல்லாமல் கூட சில நேரம் உயிர் வாழ முடியும்? ஆப்ஷன் ஏ மூளை, ஆப்ஷன் பி இதயம், ஆப்ஷன் சி கல்லீரல், ஆப்ஷன் டி சிறுநீர். ஆன்சர் ஆப்ஷன் பி இதயம். உலகின் மிகப்பெரிய லிவிங் ஸ்ட்ரக்சர் எது? ஆப்ஷன் ஏ அமேசான் காடு, option B Great Barrier Reef, option C mangrove காடு, ஆப்ஷன் டி செகோயா காடு. Answer option B Great Barrier Reef. எந்த விலங்கு தனது உடல் நீரில் 40% இழந்தாலும் உயிருடன் இருக்க முடியும்? ஆப்ஷன் ஏ ஒட்டகம், ஆப்ஷன் பி கங்காரு எலி, ஆப்ஷன் சி ஒட்டர், option D penguin. Answer option B kangaroo எலி. எந்த நாட்டில் மூன்று அதிகாரப்பூர்வ தலைநகரங்கள் உள்ளது? ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா, option B Nigeria, option C Poland, option C Mexico. Answer option A தென்னாப்பிரிக்கா. மனித உடலில் எந்த உறுப்பு தன்னைத்தானே பழுது பார்க்கும் திறன் கொண்டது? ஆப்ஷன் ஏ இதயம், ஆப்ஷன் பி மூளை, ஆப்ஷன் சி கல்லீரல், ஆப்ஷன் டி நுரையீரல். ஆன்சர் ஆப்ஷன் சி கல்லீரல். பூமியில் மிக வேகமாக பெருகும் உயிரினம் எது? Option A bacteria, option B ஈ, option C algae, option D புழு. Answer option A bacteria.